ஹை ஃப்ரெண்ட்ஸ், thalapathyயோட மதுரை மாநாட்டு திடலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோக்களை கொண்டு வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களோட தலைமையில் ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ற மாதிரி இந்த மதுரை மாநாட்டை ப்ரொமோட் பண்ற விதமா எல்லா ஆட்டோ பின்னாடியும் பேனர் வச்சு ஒரு கேம்பெயினை தொடங்கியிருக்காங்க. அண்ட் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் அதை கொடியசைச்சு ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. ஸோ மதுரை முழுவதும் இந்த ஆட்டோக்கள் வலம் வரப்போகுது. அண்ட் thalapathyயோட மாநாட்டிற்கு ப்ரொமோஷன் பெருசா தேவையில்ல. பட் இருந்தாலுமே மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸுக்கு மாநாடு எப்போ எந்த டேட்டு அப்படின்றது கிளியரா தெரியும். பட் பாமர மக்கள் வரைக்கும் போயிட்டு சேர்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல ஆட்டோ தான் thalapathyயோட சின்னமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி வேற ஒரு ரூமர் இருக்கு. பட் அது என்னன்றது எலெக்ஷன் டைம்ல தான் உறுதியா தெரியும். அண்ட் இந்த மாநாட்டிற்கு நிலம் கொடுத்த தம்பதியினர்கிட்ட இந்த நிலத்திற்காக எவ்வளவு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்டப்போ, நாங்க மொத்தமா மூன்றரை ஏக்கர் கிட்ட கொடுத்துருக்கோம், எங்களுக்கு முப்பதாயிரம் கொடுத்தாங்க, அந்த அமௌண்ட் வச்சு ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கோம், எங்களுக்கு இந்த பணம் ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மாநாடு வேலைகள்லாம் எப்படி நடந்துட்டு இருக்குன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ரொம்ப சூப்பரா நடந்துட்டு இருக்கு, நாங்களுமே கண்டிப்பா vijayக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மாநாடுனால இந்த மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு நல்லது நடக்குது. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் போல கொடுக்குறாங்க. மேக்சிமம் இந்த மாநாட்டோட பணிகள் பார்த்தீங்கன்னா ஒன்னு டு ரெண்டு மாசம் நடக்குது. ஸோ விவசாயிகளுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட். அண்ட் மாநாடு முடிஞ்சு பனையூர்ல நிலம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து வேற இருக்கும். அண்ட் அப்போ thalapathyயை மீட் பண்ணி போட்டோவும் எடுத்துப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.